Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாக இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோவை பார்க்கிற கேட்கிற யாவரையும் கர்த்தர்தாம் தாராளமாய் அவர் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தையுமாய் உங்கள் முன்பதாக நிற்பதை குறித்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறேன். அல்லேலூயா. இந்த நாளிலும் தேவனுடைய வார்த்தையை தியானிக்கும்படியாக இன்றைக்கு நாம் எடுத்துக்கொண்ட வேதத்திலிருந்து ஒரு சம்பவத்தை நாம் எடுத்துக்கொண்டு நாம் அதை தியானிக்கப் போகிறோம். அல்லேலூயா. பிள்ளையின் சத்தத்தை தேவன் கேட்டார். ஆமென். நமக்கு தெரிந்த அறிமுகமான ஒரு வேதத்தின் உள்ள ஒரு சம்பவம்தான். ஆபிரகாமுடைய அடிமை பெண்ணாகிய ஆகாருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை நாம் இன்றைக்கு வாசித்து நாம் தியானிக்க போகிறோம். அல்லேலூயா. நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர், நாம் ஆராதிக்கிற தேவனுடைய இருதயம் எப்படிப்பட்டது என்பதை குறித்து அதன் மூலம் நாம் அறிந்து கொள்ள முடியும். அல்லேலூயா. பிள்ளையினுடைய சத்தத்தை தேவன் கேட்டார். அந்த சத்தத்தை கேட்பதற்கு காரணம் என்ன? அல்லேலூயா. ஏன் அந்த பிள்ளையுடைய சத்தத்தை கேட்க வேண்டும்? ஆமென். அந்த சம்பவத்தை நாம் வாசித்து நாம் தியானிக்க போகிறோம். அல்லேலூயா. ஆதியாகமம் புஸ்தகம் இருபத்தி ஓராவது அதிகாரத்தில் அந்த சம்பவத்தை நாம் வாசிக்க முடியும். அங்கே ஆபிரகாமுடைய அடிமை பெண்ணாகிய ஆகாரையும் அந்த பிள்ளையும் அனுப்பிவிடுகிற அந்த நேரம் வந்த பொழுது ஆபிரகாம் மிகுந்த அது துக்கமும் வேதனையும் உண்டாயிருந்த போதிலும் ஆண்டவர் சொல்லுகிறார். பதினெண்டாவது வசனத்தில் வாசிக்கும் பொழுது, அப்பொழுது தேவன் ஆபிரகாமை நோக்கி, அந்த பிள்ளையையும் உன் அடிமை பெண்ணையும் குறித்து சொல்லப்பட்டது உனக்கு துக்கமா இருக்க வேண்டாம். அல்லேலூயா. அவர்களை அவன் ஆபிரகாம் அனுப்பிவிடுகிறார். அல்லேலூயா. அப்படி அனுப்பிவிட்ட பொழுது அவள் அங்கே போகிற அந்த வனாந்தரத்தினுடைய பாதையில், அல்லேலூயா, அவள் எங்கே போவோம், என்ன செய்வோம், என்ன பண்ண போகிறோம் என்பதை குறித்து மிகுந்த பயத்தோடும் நடுக்கத்தோடு கூட வேதனையோடு கூட சஞ்சலத்தோடு கூட போகிற அந்த பாதையை நாம் சற்று நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அல்லேலூயா. ஒரு தாய் தன் பிள்ளையை எடுத்துக்கொண்டு வெகு தூரம் அவள் பிரயாணம் பண்ணி அவள் போய்கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று அவள் கொண்டு போனதெல்லாம் செலவழிந்து தீர்ந்து போனது.
அங்கே சுற்றியும் எதுவும் கிடைக்காத அந்த சூழ்நிலையில் தான் பெற்றெடுத்த அந்த பிள்ளை பசிக்காக அதில் அதை அழுது கொண்டிருக்கும் பொழுது, வேதனையோடு கூட இருக்கும் பொழுது, அவன் பிள்ளையினுடைய அந்த நிலைமையை பார்த்து மிகுந்த வேதனையோடு கூட அவள் அம்பு எய்யப்படுகிற தூரத்தில் போய் உட்கார்ந்து அவள் சத்தமிட்டு அழுகிறதை நாம் வேதத்தில் வாசிக்க முடியும். அல்லேலூயா. தான் பிள்ளை சாகிறதை என்னால் எப்படி பார்க்க முடியும் என்று வேதனையோடு கூட ஒரு பாரத்தோடு கூட நான் அவள் போய் அவள் உட்கார்ந்து அழுது கொண்டிருக்கிறாள். அல்லேலூயா. பிள்ளையை ஒரு இடத்துல போட்டுவிட்டு அம்பு எய்யப்படுகிற தூரத்தில் அவள் போய் உட்கார்ந்து அவள் அழுது கொண்டிருக்கிறாள். அல்லேலூயா. ஐயோ, நான் நம்பி இருந்தேனே, நான் அந்த இடத்துல தான் இருப்பேன்னு நினைத்தேன், அந்த இடத்துல தான் எனக்கு எல்லா காரியம் நடக்கும் என்று நினைத்தேன், ஆனால் இன்றைக்கு நான் துரத்தப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லி, இன்றைக்கு எனக்கு யாரும் இல்லையே என்று சொல்லி அவள் கலங்கி போய் வேதனையோடு கூட இருக்கும் பொழுது, ஆண்டவர், என் பிள்ளையும் இன்றைக்கு மரணத்துக்கு ஏதுவாக இன்றைக்கு தள்ளப்பட்டிருக்கு, நான் எப்படி நான் பார்க்க முடியும், பிள்ளை சாகிறதை எப்படி நான் பார்க்க முடியும் என்று சொல்லி அவள் தூரத்தில் போய் உட்கார்ந்து அவள் அழுது கொண்டிருக்கிறாள். அல்லேலூயா. இந்த வசனத்தை வாசிக்கும் பொழுது, பதினேழாவது வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, தன் தேவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார். அல்லேலூயா. இங்கே நம்ம பார்க்கிறோம், இந்த சம்பவத்தை மிகுந்த ஆழமாக நாம் அதை சிந்தித்து பார்ப்போம் என்று சொன்னால், தான் பெற்றெடுத்த பிள்ளைக்காக அழுகிறாள் ஆகார். அல்லேலூயா.
அவனை நான் என்ன செய்வேன்? நான் ஆசீர்வதிப்பேன், நான் கைவிட மாட்டேன். அல்லேலூயா. இங்கே நம்ம பார்க்கிறோம், அவர் செய்வதறியாமல் இருந்த சூழ்நிலையில ஆண்டவர் மறு உத்தரவு கொடுக்கிறார். அல்லேலூயா. தேவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார். ஆண்டவர் திரும்பவும் சொல்லுகிறார், நீ பிள்ளை எடுத்துக்கொண்டு போனால் நான் பெரிய சாதியாக்குவேன். நான்காவதாக வாசிக்கும் பொழுது நீ அவன் என்ன செய்கிறார்? தேவன் அவளுடைய கண்களை திறந்தார். அல்லேலூயா. அப்பொழுது அவள் ஒரு தண்ணீர் துறவை கண்டு போய் துருத்தியில தண்ணீர் நிரப்பி பிள்ளைக்கு குடிக்க கொடுத்தார். ஆமென். அங்கே நான்கு விதமான காரியங்களை நாம் பார்க்க முடியும்.
பிள்ளை சாகிறதை நான் பார்க்க மாட்டேன் என்று சொல்லி தூரத்தில் போய் உட்கார்ந்து அழு.
அல்லேலூயா. தைரியமா அவருடைய கிருபாசன தண்டைக்கு சேரக்கூடிய பாக்கியத்தை ஆண்டவர் நமக்கு அண்ட சராசரங்களை படைத்த தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அண்ட சராசரங்களை படைத்த சர்வ வல்லமுள்ள தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். நம்முடைய சத்தத்தை கேட்கிறவர், நம்முடைய அழுகுரலை கேட்கிறவர், நம்முடைய விண்ணப்பத்தை கேட்கிறவர், நம்முடைய அங்கலாய்ப்பை அறிந்திருக்கிறவர், நம்முடைய பாரங்களை அறிந்திருக்கிற, நம்முடைய நிலைமைகளை நன்றாய் அறிந்திருக்கிற ஒரு தெய்வம் நம்மோடு கூட உண்டு. அங்கே பார்க்கிறோம், பிள்ளையினுடைய அந்த பிள்ளை இருக்கும் இடத்திலே, இன்றைக்கு நீங்க இருக்கிற இடத்துல தேவன் இருக்கிறார். உங்களை விசாரிக்க, உங்களை பார்க்க, உங்களை தேற்ற, உங்களுக்கு ஒரு தைரியமான ஒரு வார்த்தை சொல்ல, உங்களை என்கரேஜ் பண்ண யாரும் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நீங்கள் இருக்கிற இடத்துல நீங்கள் ஆராதிக்கிற தேவன்.
நேரத்திலே தேவன் அவன் சத்தத்தை கேட்டார் என்று வேதத்தில் வாசித்தோம். அவனை பெரிய ஜாதியாக்குவேன் என்று சொன்னீங்கப்பா. ஆகாருடைய கண்ணை திறந்தருளுங்க ஆண்டவரே. திறந்த உடனேயே அவள் பார்த்தது ஒரு துறவையும் அங்கு தண்ணீர் புறப்பட்டு வருகிறதையும் பார்த்தாள். ஆண்டவரே, இன்றைக்கு இந்த வசனத்தை கேட்கிற, வார்த்தையை கேட்கிற பிள்ளைகளுடைய கண்கள் திறக்கப்படட்டும். ஒரு துறவை அவர்கள் பார்க்கட்டும் ஆண்டவரே. ஒரு ஊற்றை அவர்கள் பார்க்கட்டும் ஆண்டவரே. ஒரு வாக்குத்தத்தம் இந்த நாளில் அவருக்கு வெளிப்படட்டும் ஐயா. இந்த வார்த்தையை கொடுத்து நீங்கள் தைரியப்படுத்தி பலப்படுத்த வேண்டுமானால் செபிக்கிறோம்.
எல்லாவரையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.